Hi hello guys, இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, suchitra இத்தனை நாளாக பேசிகிட்டு இருந்த விஷயத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் trisha வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை அமைச்சிருக்காங்க. அதுக்கான பின்னணி என்னன்றது தாங்க இந்த வீடியோவில் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் சுசித்ராக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தண்டனையும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஃபுல்லாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக வந்து பார்த்தீங்கன்னா suchitra நிறையா பிரபலங்கள் பற்றி தப்பு தப்பாக நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது எவ்வளோ உண்மை எவ்வளோ பொய் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியலனாலும் அதில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரபலங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக dhanush அண்ட் trisha இவங்களெல்லாம் மெயினாகவே அதை இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆண்ட்ரியா உட்பட அவங்க பண்ணது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வெளியிட்டிருந்தாங்க, ஃபோட்டோவும் லீக் பண்ணியிருந்தாங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தன்னுடைய கணவர் karthik kumar இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரின சேர்க்கையாளர் அப்படின்னும் dhanushும் இவரும் ஒன்றா ஒரு ரூம்லலாம் இருக்காங்க நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற விஷயம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. trisha, Andrea, dhanush இவங்கெல்லாம் நிறையா பார்ட்டி பப் அப்படின்னு சொல்லி சுற்றுவாங்க, இவங்ககிட்ட எக்கச்சக்கமாக பணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய முன்னாள் கணவர் அதாவது karthik kumar இவங்க வந்து மான நஷ்டீடு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதுக்கு தீர்ப்பும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்க மேலே வாய்ப்பூட்டு சட்டம் அப்படின்ற ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா குறிப்பாக இவருடைய முன்னாள் கணவர் karthik குமாரை பற்றி பேசவே கூடாது அப்படின்னும் பிரபலங்கள் பற்றியும் தேவையில்லாத விஷயங்கள் இவங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தற்சமயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருக்காங்க. இவங்க எந்த ஒரு நியூஸ்லையோ இல்லை எந்த ஒரு பத்திரிகையோ இந்த பிரபலங்கள் பற்றி இவங்க பேசவே கூடாது அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ரொம்பவே சந்தோஷப்படுற ஆள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாராக இருக்க போது ஆண்ட்ரியா, dhanush அண்ட் trisha அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி பேசக்கூடாது, மென்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா trisha இவங்க பேசினதுக்கு வந்து பதில் போட்டிருக்காங்க. அதாவது ஒரு பாடி பில்டர் தன்னை எக்ஸசைஸ் பண்ணுறதை பார்த்து தான் நம்ம நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி யாரும் ஜட்ஜ் பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் ஒன் பை ஒன்னானு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆடுறதை வச்சு கிடையாது, அவங்க ஜெயிக்கிறதை வச்சு தான் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் தோற்று போன இவங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு தான் இருப்பாங்க, இது இவங்களோட விரக்தி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இவங்க ட்வீட் போட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வைரலாக இப்போ கொஞ்சம் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுச்சி பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயத்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்களான்னு தெரியல. இப்போ ஒரு வழியாக trisha வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுத்துருக்காங்க. அந்த பதில் தான் இப்போ இவங்க மென்ஷன் பண்ணிக்கிறது. லைஃப்பில் தோற்றவங்க என்ன வேணால் பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஏன் இவங்க இப்போ கூட ரிப்ளை பண்ணாங்கன்ற விஷயம் தெரியல. பட் இருந்தாலும் சுசித்ராக்கு இப்படி ஒரு சட்டம், வாய்ப்புட்டு சட்டம் அப்படின்ற ஒரு போட்டிருக்கிறதால இவங்க இனிமேல் எந்த ப்ராப்ளம் பற்றியும் எந்த ஒரு நியூஸ் சேனலையோ டிவி ஷோலையோ பேச போகிறது கிடையாது அப்படின்னு விஷயம் மட்டும் ஸ்ட்ராங்காக தெரியுதுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? suchitra பேசுனது உண்மையாக இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? உங்களுடைய கமெண்ட் என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.